மறைந்த நடிகர் சிவாஜி கணேசனுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டுமென சிவாஜி சமூக நல பேரவை கோரிக்கை விடுத்துள்ளது. சென்னை வில்லிவாக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 97வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சிவாஜி சமூக நல பேரவை சார்பில் நடைபெற்ற இந்த கொண்டாட்டத்தில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு தலா ஒரு மின் விசிறியும், இரண்டாவது மதிப்பெண் பெற்ற 10 மாணவிகளுக்கு அயன் பாக்ஸும் வழங்கப்பட்டது. மேலும் 600 பேருக்கு குடை வழங்கப்பட்டது. அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அந்த அமைப்பின் நிர்வாகி கிட்டு, சிவாஜி கணேசனுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டுமென மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தார்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய 97வது பிறந்த நாள் விழா சிவாஜி சமூக நல பேரவை சார்பாக வில்லிவாக்கத்தில் சிறப்பாக விழா நடத்தப்பட்டது. 13 மாணவிகளுக்கு கிராம்டன் ஃபேன் மற்றும் அயன் பாக்ஸ் வழங்கப்பட்டன. எங்களுடைய சிவாஜி சமூக நல பேரவை வில்லிவாக்கத்தின் தலைவர் பி ஜவஹர் பாபு அவர்கள் அனைவருக்கும் வழங்கினார். 600 பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.